வாக்குகள் கொஞ்சம் சிதறும் என்பதுதான் என்னுடைய கணிப்பு. ஆனால் அவர் அரசாங்கத்திற்கு எதிர்ப்பாக, ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பாக அவருடைய இயக்கம் இருக்கிறது. எப்பவுமே புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிச்சாங்கன்னா அவங்க எப்பவுமே வந்து ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பாக தான் ஆரம்பிப்பாங்க. அதனால அந்த எதிர் அணியில விழ வேண்டிய வாக்குகள் சிதறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
எந்த ஒரு அரசாங்கமாக இருந்தாலும் நிறை குறைகள் இருக்கதான் செய்யும். திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் மட்டுமல்ல, மத்தியில் இருக்கும் பாஜக அரசாங்கமாக இருந்தாலும் சரி, இதற்கு முன்பாக இருந்த எந்த ஒரு அரசாங்கம் தான் நிறை குறைகள் இருக்கும். ஆனால் மேல் தூக்கி பார்க்கும் பொழுது இந்த அரசாங்கம் பல காரியங்களை செய்திருக்கிறார்கள். மகளிர் உரிமை தொகை என்பது பெரும்பாலான மகளிருக்கு போய் சேர்ந்திருக்கிறது. ஒரு சிலருக்கு விட்டு போயிருக்கலாம். அதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். அதற்காக தான் இப்பொழுது வந்து முகாம்களை நடத்தி அதற்காக தீர்வு காணுவதற்காக முயற்சி எடுத்துக்கொள்கிறார். ஆனால் இது ஒரு யூனிவர்சலா அது ஒரு சக்சஸா அப்படின்னு தூக்கி நீங்க நிறுத்தி பார்த்தீங்கன்னா அது யூனிவர்சல் சக்சஸ் தான். அதுல நிச்சயமாக எந்த ஒரு கவர்மெண்ட் ப்ரோக்ராமா இருந்தாலும் அதுல வந்து 100% போய் கம்ப்ளீட்டா எல்லா ப்ரோக்ராம்லையும் பெனிஃபிஷரி போய் சேர்றதே கிடையாது. அது அப்படிதான். அது நம்மளுடைய பியூரோக்ரஸி, நம்மளுடைய சிஸ்டம் அப்படிதான் இருக்கு. ஆனா அந்த ப்ரோக்ராம் வந்து மகளிர் உரிமை தொகை என்னை பொறுத்த வரைக்கும் குறை சொல்லாத ஒரு பெரிய அளவுல குறை சொல்ல முடியாது. அது ஒரு பெரிய அளவுல சக்சஸ் தான். இன்னும் நிறைய பேருக்கு பேர் வந்து தங்களுக்கு வரல, என் பேர் விட்டு போயிருக்குன்னு சொல்றாங்க. அது வந்து எதிர் அவங்க ஓஏபி வாங்கியிருக்கலாம், இல்லைன்னா அவங்களுக்கு வந்து சொத்து இருக்கலாம், இல்லை டூ வீலர் இருக்கலாம். அந்த கிரைட்டீரியாலாம் இருக்கு. அதுக்கு தான் இப்போ கேம்ப் நடத்திருக்காங்க. அதுல வந்து அவங்க வந்து தீர்வு காண்பார்கள் என்று நம்புகிறேன்.
நேத்து
2026 வாக்குகள் கொஞ்சம் சிதறும் என்பதுதான் என்னுடைய கணிப்பு. அது வந்து ஒரு பக்கத்துல இருந்து மட்டும்தான் வாக்குகள் போகல. ஆனால் அவர் அரசாங்கத்திற்கு எதிர்ப்பாக, ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பாக அவருடைய இயக்கம் இருக்கிறது. எப்பவுமே புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிச்சாங்கன்னா அவங்க எப்பவுமே வந்து ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பாக தான் ஆரம்பிப்பாங்க. யாருமே வந்து எதிர்கட்சிக்கு எதிர்ப்பாக ஒரு கட்சி ஆரம்பிக்க மாட்டாங்க. ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பாக தான் இயல்பா இருப்பாங்க. அதனால அந்த எதிர் அணியில விழ வேண்டிய வாக்குகள் சிதறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
தவெக தலைவர் வந்து
1967ல இருந்து இருக்கிற இயக்கம், ஒன்றும் நேற்று இன்னைக்கு வந்த இயக்கம் கிடையாது. 1967ல இருந்து இருக்கிற இயக்கம். எங்களுக்கென்று வேற வேற நிபந்தனைகள் எல்லாம் இருக்கு. நாங்க இந்தியா கூட்டணிக்கு இந்தியா அளவில் தலைமை தாங்குறோம். அதுல முக்கியமான கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. எங்கள் தலைமைக்கும் தமிழ்நாடு முதல்வருக்கும் நல்ல உறவு இருக்கிறது. நாங்கள் எடுக்கும் தேசிய அளவிலான கருத்துக்களுக்கு, பிரச்சனைகளுக்கு உறுதுணையாக முதலமைச்சர் இருக்கிறார். முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு நல்ல பெயர் இருக்கிறது. அதனால் நாங்கள் இந்தியா கூட்டணியில உறுதியாக இருக்கிறோம்.
காங்கிரஸ்
நேரத்தில் எத்தனை சீட்டு ஜெயிக்கிறோம், யார் எத்தனை ஜெயிக்கிறாங்க, தேர்தல் முடிவுகளை பொறுத்து அந்த முடிவு எடுக்கலாம். கடந்த ஒரு முறை 2006 அந்த மாதிரி வாய்ப்பு வந்தது, அதை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ளவில்லை. அதே வாய்ப்பு 2026 வருதா இல்லையான்னு இன்னைக்கு சொல்ல முடியவில்லை. ஆனால் கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கிறது.
மணிப்பூர் மருது.
போனாரு, 2 வருஷமா போகவே இல்லை, இப்போவாவது போனாரு. அங்க இருக்கிற இன கலவரத்துக்கு முழு தீர்வு வரவில்லை. இப்பொழுதாவது நேரில் சென்றிருப்பதை நான் வரவேற்கிறேன். ஆனால் அவர் போனது மிகவும் தாமதமாக போயிருக்கிறார்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.